வாரீங்களா? கொஞ்சம் நம்ம வந்து அணில் குட்டியை ரசிக்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். அந்த அணில் குட்டி வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது வந்து காலை வந்து ஒரு மாதிரி இப்படி நம்ம சொரியும்ல அந்த பூனைகள்லாம், அது மாதிரி சொரியுது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக சொரியுது. அப்புறம் அவங்க மரத்துலேருந்து எட்டி போய்ட்டு ஓடுது. ஏன்னா காக்கா வந்து உட்காந்துருக்கு சாப்பிட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஓடுது. அந்த அப்புறம் வந்து காக்கா குஞ்சு கூட வந்து அது கூட வந்து அதை விரட்டி விட்டுட்டு இது சாப்பிடும் பாருங்கள். இப்போ காக்கா குஞ்சு வந்திருக்குது. உடனே அது வந்து இப்படி அதை அது இப்போ மரத்தில் நிற்கிறத பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்குது. அப்புறம் வந்து இது இது அணில் வந்து திரும்ப அது அதை விரட்டி விட்டுட்டு காக்கா குஞ்சு விரட்டி விட்டு இப்போ அணில் அது போய் சாப்பிடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா? அணில் குட்டி இப்போ சாப்பிடுது. நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு தெரியும் தெரியும் தெரிஞ்சும் இப்போல்லாம் முன்ன முன்ன மாதிரி ரொம்ப பயப்படுறதில்ல. இப்போ கொஞ்சம் தைரியமாக வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு நிற்கிறாங்க, பார்த்துட்டே நிற்கிறாங்க பாருங்கள். சைடில் பார்த்துட்டு சார் வீடியோ எடுக்கிறத பார்த்து தெரியுது, பார்த்துட்டே நிற்கிறாங்க. அப்புறம் எடுத்து வந்து ஜோடி வந்துட்டாங்க பாருங்கள். அடுத்து ஜோடி அணில் குட்டி வந்துட்டாங்க. நிறைய அணில் குட்டி வருவாங்க. எல்லோரும் ரொம்ப பயப்படுவாங்க. எங்கள் வீட்டில் டெய்லி நிறையா குருவி குட்டி, அணில் குட்டி, காக்கா குட்டி, கா அம்மா அப்பா காக்கா, அப்புறம் குஞ்சு காக்கா எல்லோரும் செட்டாக வருவாங்க. அடுத்து நான் இன்னொரு வீடியோவில் அம்மா அப்பா குஞ்சு காக்காவுக்கு எப்படி வந்து ஃபீட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகேவா? அதுவும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். எப்படி நம்ம நமக்கு அழகாக போஸ் கொடுத்து போஸ் கொடுத்து சாப்பிட்றாங்க பாருங்கள். என்ன ஒரு அழகான படைப்பு. ஓகே, என்னோடய வீடியோ வந்து இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். Keep supporting, subscribe, like, share. Thank you, thank you so much. என்னுடைய எல்லா வீடியோவும் பாருங்கள். பார்த்து எனக்கு வந்து சப்.